ஹாய் காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வெண்புள்ளி விழிப்புணர்வு சேவையில் நம்ம காணொழுது பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான தகவல் தாங்க. ஆமாங்க, நாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தாகணும். அந்த அளவுக்கு இன்றைக்கி சோசியல் மீடியாவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெண்புள்ளிக்காக வைத்தியங்கிற பெயரில் வந்து நம்மளை ஏமாற்றிட்டுருக்கிறாங்க. இதனால் பல பேர் வந்து பல லட்சங்கள் இழந்திருக்கிறாங்க, பக்க விளைவுக்கும் உள்ளாகிருக்கிறாங்க. குறிப்பாக சொல்லப்போனால் வெண்புள்ளியை நம்ம பரவிட்டுருக்குறோங்க. சரி, இப்போ உள்ள இந்த காலங்களில் இந்த மாதங்களில் குறிப்பாக எடுத்துக்கிட்டால் சோசியல் மீடியாவில் அதீதமாக ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் ஒரு தகவலை ஃபார்வேர்ட் பண்ணுறாங்க. அதுமாரி ஃபேஸ்புக் ஆகட்டும், யூடியூப் ஆகட்டும், ஏன் ஒரு சில டெலிவிஷன்ஸ் ஊடகத்தில் கூட பார்த்திங்கன்னா இந்த வெண்புள்ளிக்கான ஒரு விளம்பரம் வந்து ஒளிபரப்பு பண்ணுறாங்க. இதுமாரி நாங்கள் 100% இந்த வைத்திய முறையில் வந்து நம்ம குணப்படுத்தி தருவோங்க. அப்படி ஒரு வேளை குணம் ஆகலை அப்படின்னா உங்களுக்கு அந்த பணத்தை திருப்பி தந்துடுவோங்க அப்படிங்கிற மாரி வந்து ஒரு பொய்யான ஒரு நம்பிக்கையை வந்து விளம்பரப்படுத்திட்டு இருக்கிறாங்க. இதில் நம்ம ஒரு வெண்புள்ளி விழிப்புணர்வு சேவை மையம் தமிழ்நாடு அப்படின்னு கூடிய ஒரு தொண்டு நிறுவனமாக, ஒரு ஃபவுண்டராக நான் வந்து உங்கள்கிட்ட சொல்லிக்க விருப்பப்படுறது ஒன்றே ஒன்று தான். இன்னும் தமிழக அரசாகட்டும், இந்திய அரசாங்கங்களாகட்டும், அல்லது உலக நாடுகளாகட்டும் இந்த வெண்புள்ளிக்கு, அதாவது ஆங்கிலத்தில் vitiligo அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த ஸ்கின் பாதிப்புக்கு இன்னும் விரைந்து குணப்படுத்தக்கூடிய மருந்துகளோ தடுக்கக்கூடிய தடுப்பூசிகளோ கண்டு பிடிக்கவில்லை. இன்னும் எந்த ஒரு தெளிவான அறிக்கையும் கவர்மெண்ட் தரப்புலேருந்து வரல. நீங்கள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் கேட்டிங்கன்னா தெரியும், இது 100% குணமாக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரம்ப கட்டத்தில் இருக்கிறவங்களுக்கும் இள வயதில் இருக்கிறவங்களுக்கும் வாய்ப்பு உண்டு. மற்றபடி அதிக வருடங்களாக நம்ம உடம்புல விட்டுட்டா, நோய்வாய்ப்பட்டுட்டா இது குணமாக்குறது கொஞ்சம் டிலே ஆகும். அதாவது குணம் இதை படுத்தணும் அப்படின்னா அந்த அளவுக்கு நீங்கள் விடாமுயற்சி தன்னம்பிக்கை பல ஆண்டுகள் வந்து நீங்கள் கரெக்டாக செயல்படணும். கொஞ்சம் ஒரு இடத்துல நீங்கள் வந்து அடி தவறுனா கூட, ஓகேங்களா, நீங்கள் போகிற வழி கரெக்டாக அமைச்சிக்க முடியலனா கூட மீண்டும் ஸ்ப்ரெட் ஆகும். எனக்கு எத்தனை பேர் மெடிசின்ஸ்லேயே இருக்கிற வரைக்கும் ஓரளவுக்கு கண்ட்ரோல் படுத்திட்டு இருப்பாங்க. மெடிசின்ஸ் விட்டுட்டா மறுபடியும் வரும். இதில் எடுக்கிற மெடிசின்ஸை தப்பாக போயிடுச்சு அப்படின்னா பரப்பி விட்டு போயிடும். இதில் இன்னும் போலி வைத்திய முறைகளில், அதாவது ப்ராப்பராக ஒரு அரசு பதிவு பெறாத ஒரு வைத்தியர் பல மருந்துகள் கொடுத்துக்கிட்டு நம்மளுடைய பணத்தை பறிச்சுக்கிட்டு வெண்புள்ளி பரவிட்டுட்டு பக்க விளைவுக்கு ஆளாக்கி விட்டுருக்குறாங்க. அந்த வகையில் தான் இன்றைக்கி சோசியல் மீடியாவில் பார்த்திங்கன்னா பல வாட்ஸ்அப் குரூப் இது கிரியேட் பண்ணி அதில் இருந்து தகவல்களை பரப்பி விட்டுட்டுருக்குறாங்க. இதுமாரி வந்து நாங்கள் குணமாத்திடுவோங்க, இதுமாரி ரிட்டர்ன் பேமெண்ட் தந்துடுவோங்க உங்களுக்கு குணமாகலைன்னா அப்படின்னு சொல்லி. ஆனால் நீங்கள் போய் பார்த்தா தான் தெரியும், உங்களுக்கு எந்த ஒரு எழுத்து மூலியமாக எந்த ஒரு உறுதியும் தரமாட்டாங்க. இதுமாரி பக்க விளைவு வந்துட்டு அதுக்கு நாங்கள் நஷ்டீடு ஏற்றுக்குவோங்க, பணம் திருப்பி தருவோம்னு சொல்லி எந்த ஒரு எழுத்து மூலியமாக இருக்காது. இன்னொன்று, எங்கே சுற்றி எப்படி வந்து மருந்து எடுத்தாலும் பத்தியம் அப்படிங்கிறத இங்கே முதன்மையாக வைப்பாங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து தீர்வு அல்லது கண்ட்ரோல் இது எல்லாமே பத்தியம் சார்ந்து தான் வந்து ட்ராவல் ஆகிட்டு இருக்குது. அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் நானுமே சொல்லிட முடியாது. ஏன்னா நானுமே பல உணவுகள் வந்து பத்தியமாக கட்டுப்பாடில் இருந்து தான் வந்து அந்த அளவுக்கு பரவிடாமல் பல ஆண்டுகள் வந்து லைஃப்பை ஹாப்பியாக வாழ்ந்துட்டுருக்குறேங்க.
குணமாக்க முடியும் அப்படின்னா அது சிறந்த உணவுகளும் மகிழ்ச்சியான வாழ்க்கைகளும் கரெக்டான மருத்துவ முறைகளும் கையாண்டா அதுவுமே நாள் கணக்கில் போய் தான் குணமாக்கும். ஆரம்ப கட்டத்தில் இருக்கிறவங்களாகட்டும் இள வயதிலாக இருக்கட்டும், அவங்களுக்கே குறைஞ்சபட்சம் ஒரு ஆண்டு 2 ஆண்டு நம்ம வந்து ஃபைட் பண்ணோம், இதை கரெக்டாக ஹேண்டில் பண்ணோம் அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. அப்போ நம்ம அதிகபட்சமாக உடம்புல விட்டீங்க, பல இடத்துக்கு போய் போய் மருத்துவத்தை மாற்றி மாற்றி எடுத்தீங்களுக்கெல்லாம் கொஞ்சம் டிலே. என்னையா உங்களால் குணப்படுத்திக்க முடியல அப்படின்னு பல பேர் வந்து கேள்விகள் வச்சுருப்பீங்க. ஏன்னா நான் இது இப்போ உள்ள தெளிவு, இப்போ உள்ள அந்த ஒரு புரிதல்லாம் எனக்கு அப்போ கிடையாது. ஆரம்ப வயதில் 22 வயதில் வரும்போது அங்கேயும் போய் பல லட்சங்கள் இழந்து பக்க விளைவுக்குள்ளாகி வெண்புள்ளி பரவிட்டு அதிலேருந்து நாங்கள் மீட்டு குறைச்சி இப்போ வந்து குணமாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாங்கள் இழந்துட்டு ஸ்லோவாக மூவ் பண்ணிட்டு இருக்கிறோங்க. குணமாக்க முடியும்னா யாராலையும் குணமாக்க முடியும். அதுக்கான தன்னம்பிக்கை உங்கள்கிட்ட இருக்கணும். அதுக்கான கரெக்டான வழிமுறைகளை கற்றுக்கிட்டு நீங்கள் விடாமல் ட்ராவல் பண்ணணும். அந்த வகையில் தான் நம்ம வந்து மீண்டும் சொல்லிக்க விருப்பப்படுறேங்க. ஒரு 10,000 ரூபா 5,000 ரூபா அப்படின்னு சொல்லி நம்ம பல மாதம் பணங்கள் இழக்கிறோங்க. ஆனால் அதெல்லாம் கரெக்டான மருத்துவம் கிடையாது. நாம் தெளிவாக சொல்கிறது 1000 to 2000 ரூபாய்க்கு மேலே மருத்துவத்துக்கு செலவு பண்ணக்கூடாது. ஏன்னா இது வந்து நாள்பட்டு நம்ம குணமாக்கணும். அப்போ பல வருடங்கள் இதில் ட்ராவல் ஆகணும். மருத்துவ முறைகள், அதுவும் மருத்துவ முறை 20% to 50% கூட வச்சுக்கோங்க. 100% மருத்துவத்திலே குணமாக்க முடியும்னா முடியவே முடியாது, அதுக்கு சாத்தியமே கிடையாது. ஒருவேளை அப்படி 100% குணமாக்க முடியும் அப்படின்னா கவர்மெண்ட்டு அதுக்கான அப்ரூவல் கொடுக்கணும், அதாவது அறிக்கை கொடுக்கணும். 100% இதுக்கு வந்து மருந்து கண்டுபிடிச்சிட்டாங்க வேர்ல்டு லெவலில் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்கிறாங்க, அல்லது கண்டுபிடிச்சிட்டாங்க இந்தியாவில் அப்படின்னு சொல்லி சொல்லணும். இப்போ இந்தியன் ஆர்மி தயாரித்த லுக்கோஸ்கின், அப்புறம் டிஆர்டிஓ அதுவும் சேர்ந்து ஒரு தனியார் நிறுவனம் செஞ்ச அதே கூட ஒரு குறிப்பிட்ட ரிசல்ட்டு தான் கொண்டு வந்திருக்குது. நண்பர்கள், இதன் மூலியமாக நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது, நம்மளுடைய ஒயிட் பேச்சஸ்ஸு நம்ம மாதம் 10,000 ரூபாய் நம்ம செலவு பண்ணுறதுனால க்யூர் ஆகுதா, இந்த வந்து மருத்துவம் பெஸ்ட்டு மருத்துவமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. நீங்கள் எங்கே போய் எவ்வளோ காசு செலவு பண்ணி நீங்கள் ஒரு மெடிசன்ஸ் எடுத்தாலும் அது குயிக்காக ரிசல்ட் கொடுக்குது அப்படின்னா அது மாத்திரை மருந்து உள்ளுக்கு எடுக்கிறதுனால வரவே வராது. அது முள்ள முள்ள தான் வேலை செய்யும். எந்த மருத்துவமும் அதீத பாஸ்ட்டு, அது உடலுக்கு ஆபத்தான ஒன்று. எப்படி நம்ம க்யூர் ஆகுது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும்ல. ஒன்று, நமக்கு மேலே கொடுக்கக்கூடிய ஒரு சில ஆயில்மெண்ட் அது சன்லைட்டோட கனெக்ட் ஆகும்போது நமக்கான பாசிட்டிவ் ரிசல்ட்டு மேலே தரும். ஆனால் நாம் வந்து ஓகே இங்கே மருந்து எடுக்க போய் தான் எனக்கு நல்லாச்சு அப்படின்னுவீங்க. உள்ளுக்கு எந்த ஒரு மருந்து எடுக்காமையே ஒரு சில வெண்புள்ளி நீங்கள் குணமாக்க முடியும்னா முடியும். 100% மேல் ரீதியாக மட்டுமே அதை வந்து பரவாமல் தடுத்து நிறுத்தலாம், அல்லது அந்த இடத்துல வெண்புள்ளி போய் கரும்புள்ளியை உருவாக்கலாம். ஆனால் புதுசாக ஒரு இடத்துல வரத்தை தடுக்க முடியும்னா முடியாது. ஏன்னா அது உள்ளேருந்து நமக்கு வந்து வரக்கூடியது. அப்போ உள்ளே வந்து நம்ம அடித்தளத்தை அழிக்கணும்னா அதுக்கு வந்து உள்ளுக்கான உணவுகளோ மருந்துகளோ கரெக்டாக எடுத்து தான் ஆகணும். ஆனால் மேலேங்கிறது சன்லைட் ப்ளஸ் ஒரு சில ஆயில்மெண்ட், சீரடி கடந்த ஆயில்மெண்ட்டு, இச்சிங் உருவாக்கி குணமாகக்கூடிய ஆயில்மெண்ட்லாம் பாசிட்டிவ் ரிசல்ட் தரலாம். இப்போ நாம் கார்போகி ஆயில்மெண்ட் போட்டு தான் இந்த டாட்டெல்லாம் புதுசாக கொண்டு வந்தாங்க. இன்னும் குணமாக இருக்கணும். ஆனால் கொஞ்சம் வெய்ய காலம் வந்ததுனாலையும் வெளியே வேலைக்கு போகிறதுனாலையும் மறுபடியும் கொஞ்சம் ஃப்ரெட் ஆயிடுச்சு. ஆனால் அந்தளவுக்கு கருப்பானது மறுபடியும் ஃப்ரெட் ஆயிடுச்சு. ஆனால் இங்கே எல்லாம் இந்த இதெல்லாம் க்யூர் ஆயிடுச்சு. இங்கே ஃபுல்லாக இங்கே எல்லாமே க்யூர் ஆயிடுச்சுங்களா. இந்த இடம் மட்டும்தான் இது. இப்போ இந்த மழைக்காலம் எப்படா வரும்னு காத்துட்டு இருக்கிறேன். அப்படி வந்துச்சுன்னா 100% மேலே எல்லாம் பண்ணிடுவேன். ஆனால் காலில் கொஞ்சம் பரவுது. ஏன்னா அது எலும்பு பகுதி விட்டமின்ஸ் வீக் ஆகிறதுனால பரவுது. ஏன்னா நான் அந்தளவுக்கு போதிய அளவுக்கு ஸ்ட்ரென்த்தாக இல்லை. நல்லா சாப்பிட்ணும், மனக்கவலை இல்லாமல் இருக்கணும். எனக்கும் இன்னும் ஒரு சின்ன சின்ன பிரச்சனை வந்து மண்டையில் வந்து டிப்ரெஷன் ஏற்றிக்கிட்டு தான் இருக்குது. எல்லாத்தையும் நம்ம வந்து கடந்து வரணும். ஓகேங்களா? பிரச்சனை இல்லாத மனிதன் கிடையாது. ஆனால் அதை எப்படி கடந்து போகணும், இல்லை அது கூட எப்படி வாழ பழகணுங்கிறதுல தான் நம்மளுடைய நிம்மதியை நம்ம உருவாக்கிக்க முடியும். அதனால் நம்ம முழுக்க முழுக்க புரிஞ்சிக்க வேண்டியது, பத்தியம் இருந்தால் குணமாகுங்கிறத டாக்டர்ஸே சொல்லிடுவாங்க. நீங்கள் எவ்வளோ தான் 5000 10,000 மாதம் செலவு பண்ணாலும் பத்தியம் கடைப்பிடிக்கணும்னு சொல்லுவாங்க. இந்தந்த உணவுகள் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லி. அதை விட்டிங்கன்னா உண்மையிலே கண்ட்ரோல் ஆகுது. ஆனால் குணமாகுமானா முழுமையான குணம் அது கிடையாது. Super food, happy life style, avoid food, கரெக்டான மெடிசன்ஸ், இதெல்லாம் சேர்த்தனா தான் ஒரு கலவை. அப்போ நம்ம இதில் தெரிஞ்சுக்கலாம், slow medicines, low cost medicines தான் நமக்கு சேஃப்டி. யாரும் தெரியாமல் போய் இதுமாரி அதீத அமௌண்ட் கொடுத்து குணமாக்குறங்கிற பேரில் ஏதாச்சும் ஆபத்துக்கு உள்ளாக்க வேண்டாம். ஓகேங்களா? என்றைக்கும் பக்க விளைவின்றி பண இழப்பின்றி குணமாக்கக்கூடிய முறைகளை நீங்கள் கையாளணும். அதுதான் நம்மளுடைய வெண்புள்ளி விழிப்புணர்வு சேவை மையம் உதவி செய்து மத்திய அரசின் தோல் ஆராய்ச்சி மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போய் அங்கேயே நீங்கள் தங்கி ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் உங்களுக்கு காசு ஃப்ரீ தான். மெடிசன்ஸ் வெறும் மாதத்துக்கு 300 ரூபா தான். அதாவது 2 மாதத்துக்கு 300 ரூபா நான் சொல்கிறேன். அதை தாண்டி லோக்கல் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் நீங்கள் மல்டிவிட்டமின் கேப்சூல், போலிக் ஆசிட் அலோபதியில் எடுக்கலாம். சித்தாவில் சென்னை சித்தா மருத்துவமனை இருக்குது பெரிய அளவுக்கு, அங்கே உங்களுக்கு ஃப்ரீயாக மெடிசன்ஸ் கொடுக்குறாங்க. கவர்மெண்ட்டில் போய் ஃப்ரீயாக எடுத்துக்கோங்க. மருந்துக்கு செலவு பண்ணுற காசை உணவுக்கு மாற்றுங்க. உங்களுடைய வாழ்க்கை சூழ்நிலைக்கு கட்டமைச்சிக்குங்க. ஓகேங்களா? மற்றபடி மேலுக்கு கரெக்டாக உங்களுக்கு செட்டாகக்கூடிய ஆயில்மெண்ட் போட்டு வெளியில் நின்னுங்க. கார்போகை அரிசி மூலிகை பொடி வேணும்னா சொல்லுங்கள், இலவசமாக அனுப்புகிறேன். அல்லது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் நீங்கள் ரெட் பவுடர், மத்திய அரசின் தோல் ஆராய்ச்சி மருத்துவமனையில் போய் ரெட் பவுடர் வாங்கிக்கலாம். வெறும் 50 ரூபா தான், உங்களுக்கு 6 மாதத்துக்கு வரும். அந்தளவுக்கு இச்சிங் உருவாக்கி அந்த இடத்துல நோய் சக்தி தூண்டி சீக்கிரம் குணமாக்குறது. இதை தான் நீங்கள் 5000 10,000 கொடுத்து நீங்கள் செலவாக அந்த குணமாக்குறதுக்கான ஒரு நம்பிக்கையை நினச்சிருப்பீங்க. ஆனால் அது கிடையாது. வர்ற ஆயில்மெண்ட்டு உங்களுக்கு குணமாக்கும். மருந்து ஸ்லோ ப்ராசஸ், ஸ்லோ ப்ராசஸ். நீங்கள் நினைக்கிற அளவுக்கு அவ்வளோ காசு போட்டு வாங்கி தான் இதை குணமாக்கணும்னா அது மிகப்பெரிய தவறு. நம்ம இதுக்கு மேலே உங்கள்கிட்ட சொல்லி புரிய வைக்க முடியாது. நீங்கள் அதுக்கு தாண்டி நம்ம சொல்கிறது கேட்கல, புரியல அப்படின்னா நீங்கள் போய் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கு பிறகு நம்ம சொல்கிறது வந்து புரியும். இல்லை உங்கள்கிட்ட காசு இருக்குது, எனக்கு அது மேலே நம்பிக்கை இருக்குது, குணமாகுதுன்னா நம்ம யாரும் அவங்கள வந்து தடுத்து நிறுத்தலை. போங்க, போய் மெடிசன்ஸ் எடுத்துக்கங்க.
அதனால் வரக்கூடிய பக்க விளைவுகளோ பண இழப்புகளோ அது உங்களையே சாரும். நம்ம முழுக்க முழுக்க ஆர்கானிக் லைஃப் ஸ்டைலுக்குள்ளே தான் நம்ம வந்து ட்ராவல் பண்ணுறோங்க. ஏன்னா நான் மருத்துவர் கிடையாது. நான் வந்து ஒரு சேவை மையம் வச்சு ரன் பண்ணுறேங்க அப்படின்னா அது முழுக்க முழுக்க கவர்மெண்ட்டோட இணைஞ்சு தான் நம்ம பயணிக்கிறோங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான் மருந்து எடுக்கணும். அப்போ தான் நாம் வந்து ஹெல்ப் பண்ணுவோங்க. உணவே மருந்துங்கக்கூடிய கோட்பாடில் என்ன சிறந்த உணவுகள் நம்ம தாத்தா பாட்டி சாப்பிட்டாங்க அதை கண்டறிஞ்சிருக்கிறோங்க. அதை தான் நம்ம வந்து உங்களுக்கு கற்று தரப்போகிறோங்க. அதுக்கான ஒரு சில இயற்கை சார்ந்த பொருட்களை இலவசமாக தரப்போகிறோங்க. இதுதான் நம்மளுடைய சேவையாக இருக்கும். அதை தாண்டி இனி என்னுடைய வெண்புள்ளி குணமாக்கக்கூடியது எனக்காகட்டும், என்னுடைய பொருளாதார கட்டமைப்பாகட்டும், அதெல்லாமே நான் அதிகமாக எனக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அதன் பிறகு தான் சேவைகளை வந்து நம்ம புரியலாம், நண்பர்களுக்கு உதவி செய்யலாம் அப்படின்னு நம்ம வந்து ஒரு லிமிட் செட் பண்ணுறோங்க. ஏன்னா அத்தனை பேர்த்தையும் என்னால் அட்டன் பண்ண முடியல. என்னுடைய ஒர்க் ப்ரெஷரு, நம்ம போல் நண்பர்களுக்கான கவுன்சிலிங் கொடுக்குறதாகட்டும், கவுன்சிலிங்னா நான் சைக்கிள்ஸ் முடிக்கலிங்க, அரசு மருத்துவமனைக்கு உங்களை அழைச்சிட்டு போகிறதுக்கான உதவி செய்யறது தான் அப்படி சொல்கிறேன். ஓகேங்களா? அதை தாண்டி சூப்பர் ஃபுட் கற்றுக் கொடுக்குறேங்க. எல்லாத்தையும் விட்டு வீக் ஆகிட்டு இருக்கிறீங்க. அப்போ எதை சாப்பிட்டா நமக்கு வந்து உடம்பு ஸ்ட்ரென்த்தும் வச்சுக்கலாம், வெண்புள்ளி குணமாக்கலாங்கிறதுக்கான ஒரு சின்ன உதவி செய்கிறேங்க. சிறந்த உணவுகளை கற்றுத்தரங்க. ஓகேங்களா? அது மாதிரி ஹாப்பியாக இருக்கிறது எப்படி அப்படிங்கிறதுக்கான வாழ்க்கை சூழ்நிலை முறைகளை நம்ம கற்றுத்தரங்க. இதன் மூலியமாக வெண்புள்ளி வென்றெடுக்கலாங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சிக்கலாம். ஃபைனலாக நம்மகிட்ட வரும்போது ப்ரைவேட்டில் மெடிசன்ஸ் எடுக்கக்கூடாது. முழுக்க முழுக்க கவர்மெண்ட்டு ப்ளஸ் நம்ம சொல்லக்கூடிய சிறந்த உணவுகள், ஹாப்பி லைஃப் ஸ்டைல், இதை தான் நீங்கள் கடைப்பிடிக்கணும். அப்படி கடைப்பிடிக்க முடியும்னா நம்மளோட வாட்ஸ்அப் தொடர்பு கொள்ளுங்க. நேரடியாக வாங்க. வாட்ஸ்அப்புக்கும் கால் பண்ண வேண்டாம், சாட் பண்ணுங்கள். உங்களுக்கு ரிட்டன் நம்பர் வந்து தொடர்பு கொள்ளுங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு விடைபெறுவது நான் உங்கள் பிபி. நன்றி, வணக்கம்.